அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. குழந்தை வளர்ப்பில் பெற்றோர்கள் தான் செய்வது சரி என்றே நினைத்து வளர்த்தக்கூடிய செயல்கள்தான் பல நேரங்களில் அந்த பெண்ணுக்கு, வளர்த்தக்கூடிய பெண்ணுக்கோ ஆணுக்கோ பெரும் பாதிப்புகளை உண்டாக்குகின்றது. உதாரணத்துக்கு ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைகளை, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, வளர்த்துகளா வளர்த்துகின்றார்களே தவிர பழக்குவதே இல்லை. அதாவது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ வளர்த்தும் பொழுது அந்த பெண் குழந்தையை ஒரு தாய் தான் எப்படி நினைக்கிறாரோ, தான் எப்படி செயல்படுகிறார்களோ, எந்த வேலையை ஒரு தாய் எப்படி செய்கிறாளோ அதே மாதிரி தன்னுடைய பெண் குழந்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கின்றார்கள். உதாரணத்துக்கு கிச்சனில் வந்து ஒரு பொருள் வைக்கணும்னா அந்த தாய் எப்படி வைக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னோட குழந்தை வைக்கணும்னு சொல்லி தான் பெரும்பாலும் பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. இதுக்கு மாற்றமாக செய்கிறப்ப உனக்கு ஒன்றும் தெரியாது, இதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறது இல்லை, நீ போ, உன் வேலை பாரு, நீ படிக்கணுமா படி, நீ வே டிவி பார்க்கணுமா பாரு, உன்னோட ரிலேஷன்ஸ் கிட்ட பேசணுமா பேசு, அதை விட்டு போட்டு இங்கே வந்து என்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களி இடங்களிலேயுமே ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நிராகரிச்சுட்டு வர்றாங்க. அப்போ அந்த பெண் குழந்தையோட மனசில் எப்படி பதிவாகுனா, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கப்புறம் அம்மாவுக்கு எது செஞ்சாலுமே பிடிக்காது, அம்மா நினைக்கிற மாதிரி நான் ஏன் செய்யணும், அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி செய்கிறாங்க, அப்போ எனக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, எனக்குன்னு ஒரு செயல்பாடு இருக்குது, நான் செய்வதை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற ஒரு மனநிலை அவர்களுக்குள்ள பதிவாகிறப்ப அந்த பெ பெண் குழந்தை அந்த தாயை நிராகரிக்கிறது, வெறுக்கின்றது, ஒதுக்கி வைக்கின்றது. சில நேரங்களில் தன் தாய்க்கு சாதகமாக செயல்படுவது போல் செய்துவிட்டு விலகி வந்து விடுகிறது. இதுதான் உளவியல் ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் பெற்றோர்களுக்கு இது தெரிவதே இல்லை. வளர்த்துகின்றேன், மற்றவர்கள் போல் இல்லாமல் தன் குழந்தைகளை திறமையாக வளர்த்துகின்றேன் என்ற பெயரில் அந்த பெண் குழந்தைகளுக்கு தன்னுடைய பெற்றோர்களாகிய ஒரு தாய் தன்னுடைய எண்ணத்தையும் தன்னுடைய சிந்தனையையும் தன்னுடைய செயலையும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் திணித்து கொண்டுதான் வளர்த்துகின்றார்கள். எந்த விதத்திலையும் அந்த குழந்தை எல்லா இடத்துலையும் அடாப்ட் ஆகிற மாதிரி வளர்த்துவதில்லை, பழக்குவதில்லை. இதனுடைய விளைவு திருமணத்திற்கு பின் அந்த பெண் குழந்தை ஒரு மாதம் அல்லது ஒரு வருடத்திலேயே பிரச்சனையாகி டைவர்ஸ் என்று அப்ளை செய்து பல வருடங்கள் கூட இந்த பிரச்சனை இழுத்து கொண்டிருக்கின்றது. அப்பவும் அந்த தாய் சொல்லக்கூடிய செயல், என் பிள்ளை சரி, கட்டிட்டு போகிறவங்க தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க.
இன்னும் சில பெற்றோர்கள், இவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அப்புறம் எப்படி அவன் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, ஆப்போசிட்டில் எதை சொன்னாலுமே இவளுக்கு பத்து தடவை சொல்லணும், எதையுமே புரிஞ்சுக்க தெரியாது, இங்கேயே இத்தனை தடவை சொன்னேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெண் குழந்தை மேலும் சில குறைகள் சொல்லுவாங்க. ஆனால் குற்றத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த குறைகளை பெருமையாக சொல்லக்கூடிய பெற்றோர்கள் தான் இந்த சமூகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய பெண் குழந்தை ஒரு தவறு செய்துன்னா அதை மற்றவங்க முன்னாடி சொல்லது பெருமைக்காக தான் சொல்லுவாங்களே தவிர, தன்னுடைய பெண் குழந்தை மாற வேண்டும், திருந்த வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், அனைத்து இடங்களிலும் சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள பெண்ணாக மாற வேண்டும் என்று எந்த தாயுமே மனதளவில் நினைப்பதில்லை. தன்னுடைய குழந்தைகளையும், பெண் குழந்தைகள் பெரிய மகளானாலும் திருமணமான மகளாக இருந்தாலும் கூட அந்த பெண் குழந்தையை ஒரு தாய் நினைப்பது என்டர்டெயின்மெண்ட்டாக தான் நினைக்கிறாங்க. என்றைக்குமே தன்னுடைய குழந்தையாக தான் நினைக்கிறாங்க. தனக்கு ஒரு விளையாடக்கூடிய ஒரு பொருளாகவும் ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் தான் அந்த பெண் குழந்தையை நினைக்கிறாங்க. தன்னுடைய எண்ணம், தன்னுடைய சிந்தனையை மட்டுமே புகுத்துவதில் திருமணமான பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய மகள் முப்பது வயதாக இருந்தாலும் கூட அந்த தாய் செய்வது தன்னுடைய எண்ணம், தன்னுடைய செயல், தன்னுடைய சிந்தனை தான் அந்த பெண் குழந்தையின் மீது மறைமுகமாகவும் நேரடியாகவும் செயல்படுத்தி கொண்டிருப்பார்கள், நடைமுறையில் இருந்து கொண்டிருப்பார்கள். இதனுடைய விளைவு அந்த பெண் குழந்தை விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகின்றது. திருமணத்திற்கு பின் ஏற்படக்கூடிய கணவன் மனைவி சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அதை அணுகும் முறையில் சொல்லித்தராமல், உனக்கும் தெரியாது, அவர்கள் அப்படிதான் இருப்பார்கள், உனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ஒன்று டாமினேட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீ ஏன் அப்படி இருக்கிற, உனக்கு உனக்கு எதிர்த்து பேச தெரியாதா, இங்கே மட்டும் வாய் பேசுகிற, அங்கே போய் உனக்கு வாய் பேச தெரியாதா இப்படின்னு சொல்லி மேலும் அந்த பெண் குழந்தையை சங்கடப்படுத்தி வேதனைப்படுத்தினதோட விளைவு அந்த பெண் குழந்தை விவாகரத்துக்கு செல்லுது. குடும்பத்திலும், அதாவது பிறந்த வீட்டிலும் நிம்மதியற்ற நிலை, புகுந்த வீட்டிலும் நிம்மதியற்ற நிலையில் அந்த பெண் குழந்தை எப்படி எதை முடிவெடுப்பதே என்று தெரியாமல் பல சங்கடங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கிறது தான் இந்த இளைய தலைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி சொல்லுவது, இந்தியாவில் எழுபத்தி எட்டு சதவிகிதம் இளம் தலைமுறையினர் தனித்தனியாக உறங்குவதாகவும் ஒரு தகவல் வெளியிடுது. ஏன் இந்த நிலைனா, ஒரு பெண் குழந்தை தன்னுடைய வீட்டில் வளர்ந்துவிட்டு அங்கு புது இடத்தில் அடாப்ட் ஆகும் பொழுது ஆண் குழந்தை ஆனாலும் மா அந்த வீட்டிலிருந்து ஒரு புது உறவுக்குள்ளே வர்றப்ப இரு எண்ணங்களும் அவரவர்களின் எண்ணத்தின் செயலில்தான் இயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அதற்காக ஒரு குடும்பச் சூழலோ, நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு நீ மட்டும் போதும் என்று இருவதும் வா வாதிடுவதும் விதண்டாவாதம் செய்வதுதான் இந்த தனிமை, அதே அதாவது ஒரே படுக்கையில் தனிமையாக படுத்து உறங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இதற்கு காரணங்கள் சொல்லுவது பார்த்தாமல் பெரும்பாலும் பெண்களிடத்தில்தான் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுகின்றது. சமாளிக்கக்கூடிய திறனும் புரிந்து கொள்ளும் திறனும் ஏற்றுக்கொள்ளும் திறனும் இல்லாத பட்சத்தில் அந்த பெண் எந்த வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலுமே அவர்களினால் இயல்பு நிலையில் இருக்க முடியாது என்பதுதான் உளவியல் ரீதியாக கண்டறிந்த உண்மை நாங்கள். அப்போ ஒரு பெண் வந்து எந்த சூழல் வந்தாலுமே அதை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும், திருத்தி அமைக்க வேண்டும், சுமூக நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று செயல்படுவதே இல்லை. இதனுடைய விளைவுதான் குழந்தை வளர்ப்பில் பாதிப்பு ஏற்படுகின்றது. தான் நினைத்தது போல் நடக்கவில்லை என்று தன்னைத்தானே வருத்தி கொண்டு தன்னுடன் இருப்பவர்களையும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்ற சமூகத்தில் அதிகமாகி கொண்டு வருகின்றது குடும்பச் சூழலில். அப்போ ஒரு பெண் வந்து அன்புங்கிற பெயரில் அன்பு செலுத்துறதை தவிர்த்து விட்டு அடிமைத்தனத்தை தான் அதிகமாக கொண்டு வருகின்றார்கள். இதனுடைய விளைவு அந்த பெண்ணுக்கு விரக்தி நிலை, ஒரு முப்பத்தி ரெண்டு வயது ஆகிறப்பவே எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை என்ற நிலைக்கும் தள்ளிவிடுகின்றது. அப்போ பெண்களை வளர்த்துவது என்பது பெற்றோர்களிடத்தில் அதிக பங்கீடு உள்ளது. பெற்றோர்கள் தான் நினைப்பது மட்டுமே சரி என்று தான் நினைப்பது போல தன்னுடைய பெண் குழந்தைகள் வளர வேண்டும், வாழ வேண்டும், தனக்கு கிடைக்காது தன் பெண் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படும் பொழுது பாதிக்கப்படுவது அந்த பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை கஷ்டப்படுவதை பார்த்து உங்கள் கண் முன்னேயே அந்த பெண்ணும் வேதனைப்படும், நீங்களும் வேதனைப்படுவீர்கள். ஆனால் இது உங்களுக்கு புரிந்து கொள்ளவே முடியாது. அப்பொழுதும் நீங்கள் சொல்லுவது, பெற்றோர்களாகிய நீங்கள் சொல்லுவது, எதிர்முறையில் இருப்பவர்களின் செயல்பாட்டினால்தான் இவ்வளவு வலி வேதனைகள் எங்களுக்கு மனதளவில் உடலளவில் ஏற்படுகிறது என்று மறுபடியும் மற்றவர்கள் மீதுதான் குற்றம் சொல்லிக்கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருப்போம். உளவியல் ரீதியாக பார்த்தால் ஒரு மாற்றம் வர வேண்டுமென்றால் முதலில் நாம் மாற வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளை சுற்றி இருக்கும் மாற்றம் உருவாக்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினச்சிருக்கிறோமோ அந்த செயல்பாட்டுக்கு நம்ம எதிர்முனையில் இருக்கிறவங்க அதுக்கு சாதகமாக சொன்னால் அது சரிம்போம், இல்லைன்னா அவர்கள் மோசம்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம ஹியூமனோட ஆக்டிவிட்டி. இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்தலைன்னா தொடர்ந்து இந்த பிரச்சனை எல்லா இடத்துலையுமே வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பர்ச்சேஸுக்கு போகிறீங்க. அந்த இடத்துக்கு போகிறப்ப நீங்கள் நினச்ச மாதிரி ரேட்டுலேயும் நீங்கள் நினச்ச கலர்லேயும் நீங்கள் நினச்சது ஒரு பட்ஜெட்டுக்குள்ளேயும் நீங்கள் நினச்ச குவாலிட்டிலையும் ஒன்று வாங்கணும்னு போகிறப்ப அவர்கள் வந்து இதை விட இது பெஸ்ட்டுன்னு சொன்னால் ஒரு சிலர் ஏற்றுக்குவீங்க, ஒரு சிலர் நான் நினச்சது இல்லைன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். இது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தோம்னா இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டல் இதில் இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இமிடியேட்டாக ஒரு காலி பண்ணணும், ஒரு டூ ஆர் டூ மந்த்து உங்களுக்கு வெளியில் ஷிஃப்ட் ஆகி போக வேண்டிய சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு அவங்கக்கிட்ட போய் ஹவுஸ் ஓனர் அப்படிங்கிறவங்கக்கிட்ட சொல்கிறீங்க, இந்த மாதிரி நாங்கள் காலி பண்ணணும், இந்த மாதிரி நாங்களுக்கு ஷிஃப்ட் ஆகிறோம் அப்படின்னா. அப்போது உங்களுக்கு சாதகமாக வெரி குட், நீங்கள் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக சொல்லிட்டீங்க, நீங்கள் எப்போ காலி பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், உங்களோட பேமெண்ட்டெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம், எல்லாமே செட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு சந்தோஷமாயிரும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது இதுதான். இதற்கு மாற்றமாக அது எப்படி நீங்கள் உடனே காலி பண்ணலாம், இவ்வளோ டேர்ம்ஸ் இருக்குல்ல, இவ்வளோ மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணுமல்ல அப்படின்னு உங்களை கேள்வி கேட்டால் உங்களுக்கு அது பிடிக்காது. இதே மாதிரி தான் அவர்கள் மோசம்னு சொல்லி நம்மளோட மனசு, ஹியூமனோட மனசு இயங்க ஆரம்பிச்சிடும். இது என்ன ஆகும், எதிர்வாதம் நீங்கள் பேசுவீங்க. அது எப்படி இப்படி என்னை கேள்வி கேட்கலாம், இவ்வளோ நாள் நான் வாடகை கொடுத்தேன், கரெக்டாக கொடுத்தனல்ல, இது எப்படி இவ்வளோ பிடிச்சிட்டு கொடுக்கலாம், இவங்கெல்லாம் மோசம், எல்லாருமே இப்படித்தான், இந்த உலகமே இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அவர்களை குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அப்போது நம்மளை மாற்றிக்கொள்ளுவது தான் மாற்றத்தை உருவாக்கும். இதை சுமூகமான முறையில் அவங்களோட டேர்ம்ஸ் நீங்கள் பார்த்துட்டு தான் போனீங்க. ஆனால் உங்களுக்கு சூழல் வரும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களால் அடாப்ட் ஆக முடியலங்கிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அதுக்கு ஆர்கியூமெண்ட்டுக்கு போவீங்க. ஆனால் உளவியல் ரீதியில் இதை கிளியர் பண்ணுறப்ப நீங்கள் இதிலிருந்து விடுபட்டு இயல்பான முறையில் சுமூகமான முறையில் அந்த நிகழ்வை சரி பண்ண முடியுது. அதே மாதிரி தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் செயல்கள் செய்கிறீங்க, அத்தனாயிரமுமே உங்கள் மனசுக்கு நீங்கள் என்ன நினச்சி வச்சுருக்கிறீங்களோ, உங்கள் பதிவேற்றி வச்சுருக்கிறீங்களோ, ஆல்ரெடி உங்கள் பதிவில் எப்படி இயங்கிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும்தான் செய்வீங்களே தவிர உங்களுக்கு தக மற்றவர்களுக்கு இது சாதகமாக, தன்னுடன் இருப்பவர்களுக்கும் இது நன்மை அளிக்குதான்னு என்றைக்குமே உங்கள் மனதளவில் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்க. ஓரளவுக்கு இது மற்ற தன்னுடன் இருப்பவர்களுக்கும் தேவைன்னு நினைப்பீங்க. ஆனால் அவர்களுக்கு வளர்ச்சி அடக்குதுன்னு நினச்சா உங்கள் மனசு ஏற்றுக்காது. இதுதான் ஹியூமனோட ஆக்டிவிட்டி. அப்போ இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சியை எப்படியெல்லாம் அதிகப்படுத்திட்டா, வளர்த்துக்கிட்டா நம்ம குடும்பத்தோடையும் சமூகத்தோடையும் சமநிலையில் வாழ முடியும்னு தெரியாதோட விளைவு தான் இன்று பல உளவியல் பாதிப்புகளுக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறதும், ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் வர்றது, ஹெட்டேக் வர்றது, ஒரு டிப்ரெஷன் வர்றது, லேசினஸ்ஸாக இருக்கிறது, லோன்லினஸ்ஸாக இருக்கிறது, யாருமே எனக்கு இல்லைங்கிற ஏக்கத்தில் இருக்கிறது, தன்னுடன் தன்னை சார்ந்தவர் கணவன் மனைவியாக இருந்தால் என்கிட்ட ஹஸ்பண்ட் என் கூடவே இல்லை, எப்போ பாரு நான் தனிமையில் இருக்கேன்னு ஏங்கிறது, இது எதிர்வாதங்கள் அதிகமாக பேசுகிறது.
குழந்தைகளாக இருந்தாங்கன்னா என் குழந்தை என் மகனோ மகளோ என்னை கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்லி ஒரு ஏக்க நிலையிலேயே இருக்கிறது. இந்த மாதிரி உடல் சார்ந்த மனம் சார்ந்த பாதிப்புகளுக்கு தள்ளப்படுறதுக்கு தன்னுடைய எண்ணத்தின் அறிவின் பதிவில் இயங்கிக் கொண்டிருக்கிறதுனோட விளைவு தான். இதை முறைப்படுத்திட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும். காசு பணத்திற்கு, அதாவது பொருளாதாரத்திற்கு அப்பால் உங்களுடைய மனதில், அறிவில், எண்ணத்தின் செயலில், சிந்தனையில் முறைபா முரண்பாடுகள் இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. அப்போ நம்மளுடைய நம்மளுடைய அறிவு பதிவை பழைய டிஎன்ஏ அறிவு பதிவுலேயே தான் நம்ம மனசு இயங்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எந்த ப்ரொஃபஷ்னலையும் பார்க்கல, புத்தகங்களை வேணால் படிச்சிருப்போம், எல்லா தகவலையும் கேட்டு தெரிஞ்சிருப்போம். ஆனால் கேட்ட தகவலை நம்ம அறிவுக்கு எப்படி இருக்குதோ அதுபடி தான் செயல்படுத்துவோமே ஒழிஞ்சு ப்ராக்டிக்கலாக, சயின்ஸாக, ப்ரெசண்ட்டாக, ப்ரெசண்ட்டுக்கு தனக்கும் பிறருக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்குதான்னு செயல்படணுமானா இல்லவே இல்லை. ஒரு பர்சன்டேஜும் கூட செய்ய மாட்டோம். இதனுடைய விளைவு தான் குற்ற உணர்வுங்கிறதுக்கு தள்ளப்படுறோம், உடலளவில் பாதிப்படுறோம், மனதளவில் பாதிப்படைகிறோம். தன்னாலையும் நிம்மதியாக இருக்க முடியாமல் தன்னுடன் இருப்பவர்களையும் சங்கடப்படுத்தி வேதனைப்படுத்தி அனுதினமும் அழுதுகிட்டு உட்காண்டிருக்கிறோம். இது அதனால் இன்றையிலிருந்து ஒரு முடிவெடுப்போம். நம்மளுடைய ஹியூமன் இன்டெலிஜென்சியை எப்படியெல்லாம் அதிகப்படுத்திக்கலாம், நம்மளுடைய அறிவை எப்படி புதுப்பிச்சுக்கிட்டா இந்த குடும்பத்தோடையும் சமூகத்தோடையும் நாமும் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா வாழ்வது ஒரு முறை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை நமக்கும் பிறருக்கும் பயனளிக்கக்கூடியதாக வாழ்ந்தால் மட்டும்தான் நிம்மதி இருக்கும். ஒரு கீரையாகட்டும் ஒரு காய்கறியாகட்டும் தனக்காக அது வாழலை, மற்ற உயிருக்கு பங்கீடு கொடுக்கறக்காக தான் வாழுது. ஆனால் நம்ம சுயநலத்துக்காக மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த எண்ணத்திலிருந்து விடுபட்டு இயற்கையோடும் குடும்பத்தோடும் சமூகத்தோடும் இணைந்து வாழ்வதற்காக ஹியூமன் இன்டெலிஜென்சியை எப்படி அதிகப்படுத்திக்கலாம், தன்னுடைய எண்ணம், சிந்தனை, செயல் இவற்றில் ஏற்படும் சாதகம் பாதகம் இவற்றினை கண்டறிந்து நமக்கும் பிறர் பிறருக்கும் பயனளி அளிக்கக்கூடியதாக எப்படி வளர்ந்து கொள்ளலாம், வளர்த்தி கொள்ளலாம் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் மூலியமாக ஒவ்வொரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், ம மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இவற்றில் ஏற்படும் சாதகம் பாதகங்களை கண்டறிந்து முறைப்படுத்துவதற்காக எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.